மியூசிக் நாலேஜே இல்லாத ஒருத்தர் தலையில் அடிபட்டதுக்கு அப்புறமா இசை ஞானியா மாறிட்டாரா? ஸோ அந்த உண்மை கதையை பத்தி தான் சொல்ல போறேன். Hi, this is Deepika Roshan. அமெரிக்கால முப்பத்தொம்போது வயதான Derek Amatoன்னு ஒருத்தர் ஒரு சாதாரண பிசினஸ் மேனா இருந்திருக்காரு. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ஒரு ஸ்விம்மிங் பூல்ல விளையாடும் போது தவறி விழுந்து தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கு. அதுக்கப்புறம் கிரிட்டிக்கலா இருந்த ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா கண்ணு முழிச்சிருக்காரு. ஆக்சிடென்ட் ஆகி சில வாரங்களுக்கு அப்புறமா டெரெக் ஒரே மாதிரியான சில black and white visual patterns அவர் கண்ணுக்குள்ள பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பேட்டர்ன்ஸை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணி ஒரு மியூசிக் நோட்ஸ் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பியானோ முன்னாடி நின்று வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதிசயம் என்னன்னா, இவருக்கு இதுக்கு முன்னாடி மியூசிக்னா என்னன்னே தெரியாதான். இவர் ஒரு கஷ்டமான மியூசிக் நோட்ஸா அவரே புதுசா டியூன் போட்டு அசால்ட்டா வாசிச்சிருக்காரு. கூட இருந்தவங்களாம் இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அவருக்கே அவரை நம்ப முடியலையா. இது தலையில அடிபட்டதுனால அவருக்கு ஒரு ரகசிய திறமை ஒன்று அன்லாக் ஆயிருக்கு. அது மெடிக்கல் வேர்ல்ட்ல அக்வயர்ட் செவன் சிண்ட்ரோம்னு சொல்றாங்க. டாக்டர்ஸே உலகம் முழுக்க இதை ஒரு மிராக்கிளா தான் பாக்குறாங்களாம். ஒரு விபத்தால சில பேரோட வாழ்க்கையை செதஞ்சு போய் தான் பார்த்திருக்கோம். புதிய திறமை வெளிப்பட்டு ஒரு வரலாற்றையே இவர் எழுதிட்டு போயிட்டாரு. அவர் பியானோ வாசிக்க ஆரம்பிச்சு அதே கெரியராகவும் எடுத்து நிறைய ஆல்பம் சாங்ஸ் பண்ணியிருக்காரு. சில மியூசிக்கல் ஃபெஸ்டிவல்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சிஎன்என், டிஸ்கவரி இப்படியான நியூஸ் சேனல்ஸ்ல அவரை இன்டர்வியூ பண்ணி உலகம் முழுக்க அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா தலையில அடிபட்டதுனால அவருக்கு சில டிஃபெக்ட்ஸும் இருந்திருக்கு. ஹியரிங் ப்ராப்ளம், மெமரி இஷ்யூஸ் இப்படியான சேலஞ்சஸை ஹேண்டில் பண்ணி தான் அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ வாழ்க்கையில ஒரு சாதாரண மனுஷன் தான். ஆனா அந்த விபத்துக்கு அப்புறம் உலகமே அறிஞ்ச இசைஞானியா மாறிட்டாரு. கடைசியா Derek Amato என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஆக்சிடென்ட் முன்னாடி மியூசிக் நோட்ஸ்னா என்னன்னு தெரியாதா, நான் இப்போ இந்த இசையால தான் நான் உயிரோடவே இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எந்த மாதிரி சூப்பர் டேலண்ட் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உண்மையான ஸ்டோரிஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.